குணமே கர்மா, விழிப்புணர்வே பரிகாரம். நேயர்களே, இந்த நிகழ்ச்சியில் நம்ம தொடர்ந்து பித்திருதோஷத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம், விரிவா பார்க்க போறோம். இந்த தந்தை மகன் உறவு பாதிக்குது இல்லைங்களா? அதுல வந்து சூரியன் சனி சேர்க்கை பார்வையோட பலன் என்ன? சூரியன் ஒன்று சனி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்திருக்காங்க, பாத்துக்கிறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. அப்படி இருந்தா தந்தை மகன் உறவில் அல்லது மாமனார் மருமகன் உறவுல வந்து பிரிவை உருவாக்கும். அவங்க ரெண்டு பேத்துக்கு இருக்க ரெண்டு பேத்துக்குள்ள இருக்க ஒற்றுமையின்மையை காட்டும். ஒருத்தர் கருத்தை மற்றவங்க மறுத்து பேசுவாங்க. ஒரு ஜாதகத்துல தந்தைக்கு பின்னால் தான், அப்பாவுக்கு பின்னால் தான் மகன் தொழில முன்னேற முடியும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து இருக்குன்னா அது எப்படி தெரிஞ்சு சொல்றது? ஜாதகத்துல பார்த்தோன்னா இந்த ஜாதகர் அப்பாவுக்கு பின்னாடிதான் மிக பெயர் புகழ் செல்வா கூட வருவாரு, அப்பதான் தொழில முன்னேறுவாரு அப்படிங்கிறது எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஒரு ஜாதகத்துல பாரம்பரிய ஜோதிட முறைப்படி சூரியன் சனி சேர்க்கை இருந்து சனி ஜாதகத்துல அஸ்தங்கம் ஆயிருந்தார்னா, சனி ஜாதகத்தால சூரியனால் அஸ்தங்கம் ஆயிருக்கிறார் அப்படின்னா அந்த தந்தையின் ஆயுளுக்கு பின்னாடிதான் மக தொழில முன்னேற்றத்துக்கு வருவான். தந்தைக்கு பின்னாடிதான் இவன் பெயர் புகழ் செல்வாக்கு உயரும். இது ஒரு வகையான பித்திருதோஷம் தான். தந்தை உயர்ந்த நிலையில இருக்கிறார், மகன் தாழ்ந்த நிலையில இருக்கிறார். இதற்கு சூரியன் சனி சேர்க்க எந்த அளவு காரணமா இருக்கு? இதுக்கு முதல் கேள்வியில வந்து அஸ்தங்கத்தினால காரணமா இருக்குன்னு சொன்னோம். வேற எந்த வகையில காரணமா இருக்கு? ஒரு பையன் ஜாதகத்துல சூரியன் பலமா இருக்கிறார், சனி பலவீனமா இருக்கிறார். அப்படி இருந்தாவே அந்த பையனோட அப்பா அதிகம் ரொம்ப பவர் உள்ளவரா இருப்பார், பவர்ஃபுல்லா இருப்பார். மகனை வந்து பவர் லெஸ்ஸா இருப்பார், பவர் குறைஞ்சிருக்கும். இரு ரெண்டு பேருக்கும் உறவு நிலை அவ்வளவு சரி வராது. அந்த சூரியனும் சனியும் சமமா இருந்தா ஓரளவுக்கு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகும். அதுல யார் உயர்வா இருக்காங்களோ அவங்க பவரா இருப்பாங்க. யார் வந்து பவர் அங்க வந்து ஜாதகத்துல பலம் குறைவா இருக்காங்களோ அவங்க பவர் இழந்துருவாங்க.
ஒரு ஜாதகத்துல மகனின் நிலை நல்லா உயர்ந்து இருக்கு. இவன் பிறந்ததுக்கு அப்புறம் அவங்க தந்தை நிலை வந்து குறைஞ்சிக்கிட்டே போகுது. இதுக்கு சூரியன் சனி சேர்க்கை எந்த எதுக்கு எப்படி காரணமா அமையுது? ஒரு ஜாதகர் பிறந்துடுறாரு, பிறந்தோன்னா அப்பா அப்படியே டவுன் ஆயிட்டே வர்றாரு, மகன் உயர்ந்துகிட்டே வர வர அவர் டவுன் ஆயிட்டே வர்றாரு. இதுக்கு வந்து சூரியன் சனி சேர்க்கை எந்த அளவுக்கு காரணமா இருக்கு? அதுக்கு பல காரணமும் இருக்கு. ஆனா சூரியன் சனி சேர்க்கை எப்படி காரணமா இருக்கு? ஒரு பையன் ஜாதகத்துல சூரியன் நீச்சமா இருக்கிறார், சனி உச்சமா இருக்கார், அல்லது சனி வலிமை பெற்று ஆட்சி உச்சமா இருக்கார், ஆட்சி பெற்று இருக்கிறார். அது மாதிரி சூரியன் வந்து வலிமை குறைவா இருக்கிறார். அப்ப என்ன பண்ணுவாரு? தந்தையை விட மகன் நல்லா உயர்ந்த நிலைக்கு வந்துருவான். ஏன்னா சனி சனி வந்து ஒருத்தர் ஜாதகத்துல சூரியனோட சனி பலமா இருந்தாலே போதும், அப்பாவோட அவங்க உயர்ந்த நிலைக்கு வந்துருவாங்க. அப்பா நல்ல திறமையானவங்களா இருப்பாங்க. ரொம்ப பாருப்பாரு, குழந்தை பெத்துக்கிறதுனால எவ்வளவு வம்பு பாருங்க, குழந்தை பெத்துக்காம இருத்தலாம், நல்லா பவர்ஃபுல்லா இருப்பாரு. அவர் விட்டா அவரு பெரிய அளவுக்கு ஒரு சமஸ்தானம் படைக்கிற அளவுக்கு இருப்பாரு. அந்த குழந்தை பிறந்தவொடனே அந்த குழந்தை ஜாதகத்துல இப்படி அமைப்பு இருந்தா இவர் டவுன் ஆயிட்டே வருவாரு, பையன் டெவலப் ஆயிட்டே வருவான். அப்ப கர்மா எப்படி வேலை செய்யுது பாத்தீங்களா? அந்த பித்திரு Thosam இருக்கிற இடத்துல தான் அந்த மாதிரி குழந்தைங்களாம் பிறக்கும். அதனால அவங்க இருவருக்கும் உறவு நிலையும் சரி வராது. ஒரு ஜாதகத்துல தந்தை மகன் ரெண்டு பேருமே நல்லா பலமா இருக்காங்க, ரெண்டு பேரும் சரிசமமான போட்டியாளரா இருக்காங்க, ரெண்டு பேரும் பலமா இருக்காங்க. ஆனா ஒருத்தரோட ஒருத்தர் கருத்து வேறுபாடோடு இருக்கிறாங்க. அதுக்கும் சூரியன் சனி தான் காரணமா? கண்டிப்பா. சூரியன் சனி ரெண்டு பேருமே ஒரு ஜாதகத்துல பலமா அமைஞ்சிட்டாங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தரை பார்க்கிற பட்சத்துல ரெண்டு பேருமே பலமா அமைஞ்சிட்டாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பாக்குறாங்க. அப்ப தொடர்ந்து மன போராட்டத்திலேயே அங்க மன போராட்டம் இருக்கும். ஆனா ரெண்டு பேருமே வளர்ந்துட்டு வருவாங்க. ஆனா மன போராட்டம் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். நீயா நானா அப்படி ஈகோ பிரச்சனை எல்லாம் இருக்கும். ஆனா ரெண்டு பேருமே நல்லா பலமா வளர்ந்துட்டு வருவாங்க. ஒரு ஜாதகத்துல தந்தையானவர் மகனுக்கு அடங்கி போயிடுறாரு. அதை சூரியன் சனி சேர்க்கையில எப்படி தெரிஞ்சுக்கிறது? அந்த ஜாதகத்துல சூரியன் நீச்சமா இருக்கிறாரு, சனிக்கு மூன்று பார்வை இருக்கு. அந்த மூன்று பார்வையில வந்து சனி வந்து மூன்று மூன்றாம் பார்வை, அந்த பத்தாம் பார்வை வந்து அந்த சனியோட பார்வை வந்து சூரியன் மேல விழுது. அவருக்கு மூன்றாம் பார்வையும் இருக்கு, பத்தாம் பார்வையும் இருக்கு, ஏழாம் பார்வை எல்லாத்துக்குமே இருக்கு. அந்த சனியோட பார்வை வந்து சூரியன் மேல விழுது, சூரியன் நீச்சமா இருக்கிறார்.
அப்போ அந்த சூரியனை வந்து இவர் வந்து இன்ஃபுளுன்ஸ் பண்ணி இவர் கட்டுப்படுத்துவார். அப்ப அப்பா வந்து மகனுக்கு வந்து அடங்கி இருப்பார். அந்த வீட்டுல மகனோட நிர்வாகம் தான் ஓங்கி இருக்கும். தந்தை எடுக்கிற மாதிரி முடிவுல இவன் தான் எடுப்பான். அப்படியே தந்த அப்பா அவர் சொல்ற பேச்சு கேட்டு நட, சரிப்பா பெரிய இப்படி செய் அப்படின்னு அப்படியே சொல்றது கேட்டு நடப்பான். அதுக்கு முதல்ல பயங்கரமான டாமினேட்டிவ் பர்சனா, ரொம்ப டைனமிக் பர்சனா இருந்திருப்பாரு. ஆனா இந்த ஜாதகம் பிறந்த உடனே அப்படியே அந்த நிலை மாறும். அந்த நிலை மாறின உடனே அப்படி அப்படியே அப்பா வந்து அவன் பையன் சொல்றது அப்படியே கேட்டு நடப்பாரு. சனி வந்து ஆட்சியா இருந்தாலும் சரி, சனி உச்சமா இருந்தாலும் சரி, அவரோட சூரியன் சேர்ந்து நின்னாலும் சரி, அந்த மகனுக்கு வந்து தந்தை அடங்கி போயிடுவார். ஒரு பையன் ஜாதகத்துல சூரியனும் சனியும் பரிவர்த்தனை பெற்றிருந்தாங்க. அவர் வீட்டுல இவர் இருக்கிறார், இவர் வீட்டுல அவர் இருக்கிறார். அப்படி பரிவர்த்தனை பெற்றிருந்தா அங்க தந்தை மகன் உறவு எப்படி இருக்கும்? அந்த மாதிரி வீட்டுல எல்லா சுக துக்கங்கள்ல ரெண்டுலயுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து கலந்து ஆலோசித்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலா உதவி பண்ணி வாழ்வாங்க. சிறப்பா இருக்கும். அப்படியே அப்பா என்ன நினைக்கிறாரோ அதை பையன் நினைப்பான், பையன் என்ன நினைக்கிறாரோ அப்பா நினைப்பாரு. அவன் இதுதான் செய்ய நினைச்சிருப்பான்னு இவன் செஞ்சுட்டு வர, நான் அதான் நினைச்சேன் அப்படின்னு இவன் சொல்லுவான். இவன் அதான் செஞ்சுட்டு வரணும்னு நினைச்சா நான் இதான் நினைச்சேன்னு அப்பா சொல்லுவாரு. அந்த மாதிரி எல்லா விஷயத்திலையும் இன்பமும் வரும் துன்பமும் வரும் இல்லையா? அந்த ரெண்டுலயுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலா இருப்பாங்க. ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்ல மாட்டாங்க. உன்னாலதான் எப்படி ஆச்சு அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. சில வயசுல அப்பாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு சொத்தெல்லாம் வித்து பசங்களை படிக்க வைப்பாங்க. ஒரு உயர்ந்த இதுல படிப்பாங்க. அவன் படிச்சு முடிச்சுட்டு நான் இதுல படிக்கவே விரும்பல, நீ தேவையெல்லாம் பண்ணம்மா. அப்ப ரொம்ப ஆர்வமா சொல்லுவான். அவர் அதுக்கெல்லாம் ரொம்ப கடின பிரயாசம் எடுத்து ஒரு சொத்தை கூட வித்து அவனை பீஸ் கட்டி அதை படிக்க வைப்பாரு. ஆனா எல்லாம் படிச்சு முடிச்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா, நான் அவனை வந்து அப்படி ஒண்ணும் படிக்க வைக்க சொல்லியே, நான் நான் அதை விரும்பினேன், இவன் இதை தான் விரும்பியிருப்பான். அப்ப அப்பன்னு சொல்லுவான், நான் அதை தான் விரும்பினேன், நீ அதை படிக்க வைக்கல அப்படிமா. இதெல்லாம் அந்த சூரியன் சனி சேர்க்கை இருக்கிறது பாத்தீங்களா, அது மோசமான அமைப்பு. ஆனா சூரியன் சனி பரிவர்த்தனை அடைஞ்சிட்டாங்கன்னா இவர் நினைக்கிறத அவன் நினைப்பான், அவன் நினைக்கிறது இவர் நினைப்பாரு. ரொம்ப சிறப்பா இருக்கும். ஒருத்தர் ஒருத்தர் ஆறுதலா இருப்பாங்க. நேயர்களே, இத்துடன் இந்த பகுதியை நிறைவு செய்து கொண்டு மீண்டும் அடுத்த பகுதியில் இதே பித்திரு தோஷத்தை பற்றி விரிவாக பார்ப்போம். வணக்கம், வாழ்த்து.